இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பித்து ஐந்து மாதங்கள் முடிய போகிறது. ஆனால் தமிழில் பெரிய அளவில் வசூல் வேட்டையாடிய படங்கள் எதுவும் இல்லை. மலையாளத்தில் வெளிவந்த அத்தனை படங்களும் வசூலை வாரி குவித்துள்ளது. அந்த வகையில் ஜனவரி ஒன்னில் ஆரம்பித்து மே பத்தொன்பது வரை வெளியான படங்களின் மொத்த வசூல் ஆயிரத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடியாக இருக்கிறது. அதில் தமிழ் மக்களாலும் கொண்டாடப்பட்ட manjumel boys இருநூற்றி நாற்பத்தி ஒரு கோடிகளை வசூலித்துள்ளது. அதனை அடுத்து aadujeevitham நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடிகளையும் aavaesham நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடிகளையும் வசூலித்துள்ளது. அடுத்தபடியாக premalu நூற்றி முப்பத்தி ஐந்து கோடிகளை தட்டி தூக்கி இருக்கிறது. மேலும் varushangaluku shesham, premayugam, guruvayoor aambala nadayil, abraham ozler என பல படங்கள் நல்ல லாபத்தை பெற்றுள்ளது. இதனை வைத்து பார்க்கும் பொழுது இந்த வருட முதல் பாதியில் மலையாள திரையுலகுக்கு லாபகரமாக இருக்கிறது. அங்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் இந்த படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த வகையில் இனி வரும் படங்களுக்கும் இதே அளவு மவுஸ் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் மலையாளத்தில் வரும் படங்கள் கமர்ஷியலாக இல்லாமல் சிறந்த கதையாக இருக்கிறது. அதே போல் குறைந்த பட்ஜெட்டில் பார்வையாளர்களை கவரும்படியாகவும் உள்ளது. மேலும் ஹீரோக்களும் இமேஜ் பார்க்காமல் கேரக்டருக்காகவே இறங்கி நடிக்கின்றனர். இதுதான் மலையாள படங்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.